வருகை தந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றி. இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம், இந்த சங்கம் வந்து எளியோர் கூட திரைத்துறை உலகத்துக்குள்ள வரணுன்ற நோக்கத்துக்காக தான் தொடங்கியிருக்கோம். நம்ம சங்கத்துக்கு பெரும் உதவியா இருக்கிற தென்னிந்திய பொதுச் செயலர் திரு ரமேஷ் சார் அவர்களும், நம்ம சங்கத்தை தமிழ்நாட்டில் வந்து மென்மேலும் வளர்ச்சி தரணுன்றதுக்காக மாநில தலைவரான திரு கதிரவன் சார் அவர்களும், அவருக்கு உறுதுணையா இருக்கிற பொதுச் செயலாளர் திரு பிச்சுமணி சார் அவர்களும், நம்ம சங்கத்தை பாதுகாக்க, அதாவது சங்கத்தை மட்டும் இல்லாம நம்ம சங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு ஆரோக்கியம், அந்த அவருடைய மருத்துவ காப்பீடு வழங்க தம்பி திரு தினேஷ் அவர்களுக்கும் முதற்கண் வந்து இந்த சமயத்தை வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து பதவியேற்பு விழா இது வரைக்கும் நடந்து முடிஞ்சது. மருத்துவ காப்பீடு திட்டமும் இப்போ கொடுத்து முடிச்சிருக்காங்க. அதே போல வந்து நம்ம சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நம்ம சங்கம் சார்பாக அவுட்ரேட் வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாதவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். அதே போல வந்து நம்ம யாரும் சினிமால வந்து வரலாம், சினிமால வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக சாதிக்கலான்றதுக்காக தான் இந்த சங்கம் நாங்கள் உருவாக்கி இருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கத்துக்கு வந்து இது மூன்றாம் ஆண்டு. முதலாம் ஆண்டு நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளா நாங்கள் பண்ணோம். ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு ஆசிரமத்துல, அதாவது நான் முதியோர் இல்லத்துல போயிட்டு அவங்க கேட்டு கொண்ட இணங்கி நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த ஆசிரமத்துல போய் நாங்கள் இரண்டாம் ஆண்டை வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணி முடிச்சோம். மூன்றாம் ஆண்டு இந்த சாய் கிராமத்தில் உள்ள பிரசாத் நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ச்சி படும். அடுத்தபடியாக இந்த சங்கத்தை பத்தி நம்ம பொதுச் செயலர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க யாருக்கும் போட்டி எல்லாம் இல்லை. திறமையா இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை நாங்க சால்வ் பண்ணி ஊதியமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அதை இந்த சங்கத்து மூலமா நாங்க நிவர்த்தி பண்ணி கொடுப்போம்.
அடுத்தபடியாக மாநில தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய சங்கம், எங்களுடைய பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி யாருக்கும் போட்டியான சங்கமே அல்ல. இது வறுமையில் வாடுகின்ற ஏழை எளியவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சங்கம். மென்மேலும் பல நன்மைகள் செய்வோம். இந்த சங்கத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம் என்று நன்றி கூறுகிறேன். நன்றி.
ஒரு சில வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பட்ஜெட் படத்துக்கு வந்து வெளியிடுறதுல வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு கேள்விப்படுறோம் நம்ம. உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட் படங்கள் வந்து நம்ம வெளியிடணும்னா நம்ம பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைம்ல நம்மளுக்கு வந்து தியேட்டர்கள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பட்ஜெட் படங்கள்லாம் வந்து கண்டிப்பா வந்து இதுல வந்து வெற்றி பெற்றுடலாம். ஸோ இதுக்கு வந்து அரசும் நம்ம சங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம். நன்றி.
அடுத்தபடியாக நம்ம சங்க காப்பாளர் மருத்துவ இதை பத்தி பேசுவார்.
இல்லை, வேண்டாம்.
என்ன நோக்கம் அந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம்? ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட சங்கங்கள் இருக்கு சினிமாவில. இந்த சங்கம் ஆரம்பிக்கிற நோக்கம் என்ன?
அதாவது ஒரு ஓட்டப்பந்தயம் சொல்லும் போது ஒருத்தர் ஓடி ஜெயிக்க முடியாத ஓட்டப்பந்தயம் கிடையாது. பல பேர் ஓடினாதான் இல்லை யாரு செயல்பாடு திறமையா இருக்குன்னு சொல்றது தான் நம்ம ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க. அதே பல சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் செயல்பாடு எப்படி இருக்கா, எல்லா சங்கமும் ஆரம்பிக்கும் போது ஒரு நலத்திட்டத்துக்காகவும் சேவைக்காக மனப்பான்மை தான் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால பல சங்கங்கள் மேலும் உருவானதான் எங்களோட ஆசையம். நாங்க எல்லா சங்கத்தையும் அரவணைச்சு கொண்டு போறதுதான் எங்களோட நோக்கமும் சரி. எந்த சங்கத்துக்கு நம்ம பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி போட்டியாவோ இல்ல அவங்களுக்கு எதிர்த்து செய்யணுமோ எங்க நோக்கம் இல்லை. எங்கள் சங்கம் எல்லா சங்கத்தையும் கூட நாங்க அரவணைச்சியும் அந்த சங்கத்துடைய ஆதரவோடு நாங்க செல்வோம்.
அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்க?
அரசாங்கத்துக்கு கோரிக்கை என்று பார்த்தீங்கன்னா, இந்த சிறு தயாரிப்பு பட்ஜெட் படங்களுக்கு மானியம் இது வரைக்கும் வந்து தரல, வழங்கப்படலை. இந்த அதுக்குள்ள வந்து எலெக்ஷன் முடியறதுக்காகக்குள்ளையாவது அந்த பட்ஜெட் மானியத்தை வந்து கொடுத்து உதவினாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சிறு தயாரிப்பாளர் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த திரையுலகம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு திரையுலகம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஏன்னா சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் நிறைய பேருக்கு தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறாங்க. ஏன்னா பெரிய படத்தெல்லாம் வந்து வேலை வாய்ப்புலாம் வந்து கிடைக்காது. சிறு பட்ஜெட் படத்துல மட்டும்தான் வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்குது. அதனால வாழ வைக்கிற சிறு பட்ஜெட் தயாரிப்பாளரை வாழ வைக்கணும்னா அந்த படங்கள் தயாரிச்சு தியேட்டருக்கு வரணும். அந்த தியேட்டர் வந்து மக்களும் வந்து ஆகிய நீங்களும் அந்த தியேட்டர்ல வந்து படத்தை பார்த்து சிறு பட்ஜெட் படத்தை வந்து நீங்க ஊக்குவிச்சு சிறு பட்ஜெட் படத்தை வந்து வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடி ஒரு 200-300 குடும்பங்கள் வாழுது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த திரைக்கு பின்னாடி வாழ்ற எல்லாரையும் வாழ வைக்கணும் இந்த திரையுலகம். இதை விட்டுட்டு நம்ம வந்து பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஸ்டாரு, எல்லாருமே ஸ்டார் தான். திரையில ஓடுறவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அதனால நல்ல கதைகள், நல்ல கதை அம்சம் சிறு பட்ஜெட் படத்துலயும் இருக்கு. அதை நீங்க மக்களாகியும் சரி பொதுமக்கள் எல்லாருமே வந்து தியேட்டர்ல வந்து படத்தை பார்க்கணும். அதே அன்பான வேண்டுகோள்.
தென்னிந்திய தொழிலாளர் நலச்சங்கம் சார்பாக, அதாவது அரியின் திரைப்பட வரலாறுன்ற படம் வந்து பட்ஜெட் படம் தான். என்னுடைய படம், நான் ஹீரோ நடிச்சு டைரக்ஷன் பண்ண படம். அது வந்து மானியம் வந்து இன்னும் வந்து கிடைக்கல. அதிமுக ஆட்சியிலே வந்து கொடுக்கறதா இருந்தாங்க, இன்னும் அது வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை. அந்த மானியங்கள்லாம் வந்து இன்னும் வராம இருக்கிறதுக்கு நம்ம தலைவர் தனசேகரன் தலைவர் வந்து அதுக்காக வந்து பட்ஜெட் படங்களுக்கு உறுதுணையா இருப்பேன், அந்த மானியங்களுக்கு வர்றதுக்காக போராடுவோம்னு சொல்லி தான் இந்த சங்கமே வந்து ஆரம்பிச்சு 3 வருடமா வந்து சிறப்பா போயிட்டு இருக்கு. இன்னும் இது வந்து.
ஏற்கனவே இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் பெப்சி தயாரிப்பாளர் சங்கம் போன்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க இல்லைங்களா, இல்ல இது தனித்தா செயல்படு?
இல்லை, இது தனி இது. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்க, அதுக்குள்ள கூட போக முடியாது. அதுக்குள்ள வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னாவே ரொம்ப சாதாரணப்பட்ட எளியோர் வந்து யாரும் போய் சேர முடியாது அதில். அதனால சினிமால பல கனவோட இருக்கவங்க வந்து அந்த சங்கத்துக்குள்ள நுழைய கூட வாசலோட போக முடியாது. அதனால இந்த எளியோர் கூட நம்ம சங்கத்துக்குள்ள வந்து அந்த திரை வாழ்க்கைய அவங்க நினைச்சபடி படத்தை பண்ணணும், நினைச்சபடி வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு எங்க சங்கத்தோட முக்கிய நோக்கம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும்னு. ரெண்டாவது, நாங்க எங்க சங்கத்தை தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கத்துல தயாரிக்கிற படம் அரசாங்கம் தரணும் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். ஆனா அதற்கு முன்னாடி நாங்க என்ன பண்றோம்னா, எங்க சங்கத்துல தயாரிக்கிற படத்தை வந்து எங்க சங்கம் சார்பா அந்த படம் எடுத்து பூஜை செய்து தயாரித்து தியேட்டருக்கு படம் வந்துருச்சா 10 நாளுக்குள்ள நாங்க வந்து 2 லட்சம் ரூபாய் மானியமா கொடுக்கறதாக முடிவு பண்ணியிருக்கோம்.
நீங்க தமிழ்நாடு அரசுக்கு மானியம் மட்டும் வைக்கிறீங்களா, இல்ல தியேட்டரே கொடுக்கணும்னு இது பண்றீங்க?
இல்ல, தியேட்டர் கொடுக்கணும்னு நாங்க வந்து தியேட்டர் உரிமையாளர் தான் கேட்க முடியுங்க, அரசாங்கத்தை கேட்க முடியாது.
இல்ல, தமிழ்நாடு அரசு சார்பா உங்களோட பிரச்சனை சால்வ் பண்ண தியேட்டர் கட்டி கொடுக்குற மாதிரி என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்களா? தியேட்டர் கொடுக்குற மாதிரி.
இல்ல, தியேட்டர் எல்லாம் கட்டி கொடுக்க முடியாது. தியேட்டர் இருக்க இருக்க தியேட்டர் மூடாம இருந்தா வரைக்கும் சந்தோஷம். அதாவது தியேட்டர் உரிமையாளர்கள் சிறு பட்ஜெட் படத்துக்கு இந்த காலை காட்சி இல்ல மட்டும் இல்லாம, ஏன்னா வந்து இப்போ பெரிய நடிகர் படம் வந்து காலை காட்சியில 6 மணிக்கு போட்டா கூட கூட்டம் வந்துடும். ஆனா அந்த சிறு பட்ஜெட் படத்தை கரெக்டா பிளான் பண்ணி அந்த 11 மணி காட்சி மட்டும் தான் கொடுக்குறாங்க. 11 மணிக்கு யார் வர முடியும்? ஏன்னா இன்னைக்கு ஜென்ரல் சூழ்நிலை வந்து எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மதியான காட்சியாவது இல்ல மாலை காட்சியாவது கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த சிறு பட்ஜெட் படத்தை 11 மணி காட்சி கொடுத்து அங்க 10 பேரும் உட்கார மாட்டாங்க. அதனால வந்து அந்த தயாரிப்பாளர் தேட்டர் வரல, டிக்கெட் வரல, அந்த ப்ரொடியூசரே வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. டிக்கெட் எடுத்து கொடுத்து உள்ள வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. போஸ்டரும் ஓட்ட மாட்டேன்றாங்க. ஒரு தேட்டர்ல வந்து ஒரு படம் வருதுன்னா போஸ்டர் ஓட்டணும், அந்த போஸ்டர் வாங்கி தான் கொடுக்குறோம், அச்சு தான் கொடுக்குறோம், அந்த ஒட்டுறது கூட ஆள் இல்லை, அது போல கிடப்புல இருக்குது. இது போல தவறுகள் செய்யாம கொஞ்சம் திரை தேட்டர் உரிமையாளர்கள் இந்த சிறு பட்ஜெட் படத்தை வந்து வாழ வைக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நீங்க படத்தை வந்து பப்ளிசிட்டி பண்ணால் மட்டும் தான் எங்களால் முடியாத ஒரு ஆடியோ லான்ச் பண்றோம், நாங்க போஸ்டர் அடிச்சு கொடுத்துறோம், ஒரு பேனர் கூட வச்சிடுறாங்க அங்க, அதான் பண்ணிடுறோம். ஆனா வந்து அதை செய்யப்பற அதை வந்து நீங்க அங்க இருக்க வேலையாட்கள் வந்து சரியா செய்யல, அந்த போஸ்டும் ஒட்டுறது கிடையாது. அது மாதிரி தவறுலாம் இல்லாம நீங்க வந்து இந்த தேட்டர்ல சிறு பட்ஜெட் படம் வந்ததுன்னா அந்த படத்தை வந்து ஊக்குவிச்சு நீங்க ஒரு நல்ல காட்சி, ஏன்னா ஒரு நீங்க 4 காட்சியில வந்து ஒரு 3 காட்சி அங்க கொடுக்குறீங்க, ஒரு காட்சி எங்களுக்கு கொடுக்குறீங்க, அது ஒரு மதியான டைம்ல ஈவினிங் டைம்ல கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
Thanks.
Mic.